உலகின் முதல் ஸ்போக் இல்லாத முழுக்க முழுக்க மின்சாரத்தில் இயங்கும் சைக்கிளை தயாரிக்கும் நிறுவனமே ஹெலன். இந்த நிறுவனம் தங்களுடைய தயாரிப்புகளை மேலும் மேம்பட்டதாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. விரைவிலேயே ஹெலக்ஸ் இ சைக்கிள்கள் சந்தையில் விற்பனைக்கு வந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த சைக்கிள் இந்த அம்சங்கள் எதையும் பார்க்க முடியாது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் வழக்கமான சைக்கிள்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஸ்டைலில் அது இருக்கும். இந்த ஸ்டைலை பிரதமர் மோடியை ஆச்சரியத்துடன் அந்த சைக்கிளை பார்க்க செய்தது. சொல்ல போனால் ஹெலன் நிறுவனம் தயாரித்திருக்கும் அந்த இ சைக்கிளில் மிதிப்பதற்கான பெடல் கூட வழங்கப்படவில்லை. மேலும் வீல்களில் இருக்கக்கூடிய ஸ்போக் கம்பிகளும் அதில் இடம்பெறவில்லை. அத்துடன் சைக்கிள் செயின் மற்றும் ஸ்ப்ராக்கெட் போன்ற அம்சங்களும் அதில் இடம்பெறாததை நம்மால் காண முடிகின்றன. இத்தகைய ஒரு மாறுபட்ட ஸ்டைலில் நின்று கொண்டிருந்த காரணத்தினாலேயே அந்த சைக்கிளையே பிரதமர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். அவர் மட்டுமல்ல, பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் கலந்து கொண்டு பெரும்பாலானோர் அந்த சைக்கிளை வியப்புடனே பார்த்தனர். இது ஓர் எலக்ட்ரிக் சைக்கிள் ஆகும். முழுவதும் மின்சாரத்தில் மட்டுமே இயங்கும்.